அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. குடும்பத்திற்கு செலவழிப்பதும் நன்மையானதே. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதர் அல்லாஹுவிடம் நன்மையை எதிர்பார்த்தவராக தம் குடும்பத்தினருக்கு செலவு செய்தால் அது அவருக்கு தர்மத்தினுடைய நன்மையை பெற்றுக் கொடுக்கும். இந்த செய்தி அபு மஸ்ஊத் அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 4006 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் ஒருவர் தன் குடும்பத்திற்கு தன்னுடைய பொருளாதாரத்தை செலவு செய்வதன் மூலமாக அவருக்கு கிடைக்கின்ற பாக்கியங்களை பட்டியல் போடுகிறது. மனைவி மக்களை பேண வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னதால் செய்கிறேன், அதற்காக நன்மையை அல்லாஹ்விடம்தான் எதிர்பார்க்கிறேன் என்கின்ற எண்ணத்தில் ஒவ்வொரு குடும்பத் தலைவரும் குடும்பத்திற்காக செலவழித்தால் அது அவருக்கு தர்மம் செய்த நன்மையை பெற்றுத்தரும். மனைவி மக்களை கவனிப்பது கணவருக்கு கட்டாய கடமை. கடமையை நிறைவேற்றிய அந்த சூழ்நிலையிலேயும் நன்மையையும் இஸ்லாம் வழங்குகிறது. கூடுதலாக தர்மம் செய்த நன்மையையும் அல்லாஹ் வழங்குகின்றான் என்பதைத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் நமது குடும்பத்தை சாராத நபர்களின் ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் கொடுத்தால் அதற்கு தர்மத்தின் நன்மை மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் குடும்பத்திற்கு செலவழித்தால் இரட்டை நன்மைகள் வழங்கப்படுகிறது. எனவே குடும்பத்து ஆண்கள் செலவு செய்யும் போது அடிக்கடி தாங்கள் செலவு செய்வதை சொல்லிக்காட்டி கொண்டிருக்கக்கூடாது என்கின்ற வழிமுறையையும் இஸ்லாம் வகுத்து கொடுக்கிறது. காரணம், அப்படி நமது செலவை சொல்லிக்காட்டி கொண்டிருந்தால் அல்லாஹ் சொன்னதற்கு இணக்கமாக நாம் நடக்கவில்லை என்பதாக ஆகிவிடும். இதன் மூலமாக மறுமையிலே அத்தகைய நன்மையை நாம் இழந்து விடுவதற்குண்டான ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும். தமது குடும்பத்திற்கு ஒரு ஆண்மகன் செலவு செய்வது மற்றும் அந்த குடும்பத்தை கவனிப்பதனுடைய சிறப்புகளை குறித்து இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது. அல்லாஹுவின் திருப்தியை மட்டுமே நோக்கமாக கொண்டு நீர் செய்கின்ற எந்த ஒரு செலவானாலும் சரி, அதற்கு உமக்கு நற்பலன் வழங்கப்படும். உம்முடைய மனைவியின் வாயில் அன்புடன் நீ ஊட்டும் ஒரு கவள உணவு உட்பட ஏனையவற்றுக்கும் நன்மை வழங்கப்படும் என்ற இந்த செய்தி சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 1296 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
குடும்பத்தை கவனிப்பதை விரும்பி செய்ய வேண்டும். குடும்ப விவகாரத்தில் வெறுப்படையக்கூடாது. அதனால் தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிக்கு ஊட்டி விடுகின்ற ஒரு கவள உணவுக்கு அல்லாஹ் நன்மையை தருவான், அதில் கூட அல்லாஹ் எதையும் குறைத்து விட மாட்டான் என்று குறிப்பிடுகிறார்கள். தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜி போன்ற வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுகின்ற போது எவ்வாறு உலகில் எந்த தேவைகளையும் காரணங்களையும் பார்க்காமல் மறுமையில் நன்மை கிடைக்க வேண்டும் என்று செய்கிறோமோ அதுபோன்றுதான் குடும்பத்திற்கு செலவு செய்வதையும் குடும்பத்தினரை கவனிப்பதிலேயும் அவர்களை பேணுவதிலேயும் நாம் நடந்து கொள்ள வேண்டும். காரணம், தொழுகையை நிறைவேற்றும் என்று கூறிய அல்லாஹுதான், நோன்பு வைக்க சொன்ன அல்லாஹுதான் குடும்பத்தையும் கவனிக்க வேண்டும், பேண வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்தி காட்டியிருக்கிறான். ஒரு மனிதர் செலவு செய்வதிலேயே சிறந்தது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியல் போடும்போது ஒரு ஆண் செலவழிப்பதிலேயே சிறந்தது, அதுவும் முதலாவது சிறப்புக்குரியது தனது குடும்பத்திற்கு செலவு செய்கின்ற பொருளாதாரம்தான், அதற்கு பிறகுதான் மற்ற செலவு செய்வது என்று வருகின்றது. ஒரு மனிதர் தன் குடும்பத்தாருக்காக செலவிடுகின்ற ஒரு பொற்காசும், அதாவது தீனார் என்று அரபியிலே சொல்வார்கள், அல்லாஹ்வின் பாதையில் தமது வாகனத்திற்காக செலவிடுகின்ற ஒரு பொற்காசும் அல்லாஹுடைய பாதையில் தம் நண்பர்களுக்காக செலவிடுகின்ற ஒரு பொற்காசுமே அவர் செலவிடுகின்ற பொற்காசுகளிலேயே சிறந்தது என்று சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்படுகின்ற இந்த செய்திகள் உணர்த்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய குடும்பத்தார்களுக்கு மனமுவந்து செலவழிக்கக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைத்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.